அன்பானவர்களே, அப்படியே படித்து சொல்லிடுறேன். ஆமாம், அப்படியே பேச போட்டிங்கன்னா ஒம்பது வருஷத்துக்கு விடாமல் பேசிக்கினே இருப்போம் போல இருக்குது. கவலைப்படாதீங்க, அது என் வியாதி. எனக்கு ஒரு வியாதி, இந்த வியாதி தான் பேசுகிற வியாதி. சரி, இந்த துண்டு போட்டவனாக இருக்கிறான் பாருங்கள். அதாங்க துண்டு போட்டுன்னு இருப்பான், அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை. ஆமாம், ரெண்டு பேர் ரெண்டு பேரும் இருப்பான். ஒருத்தன் நிலத்தெல்லாம் ஆட்டையை போட்டு புரோக்கருன்ற பேரில் விற்பான். ஒருத்தன் அதே மாதிரி வெள்ளை ச வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையும் துண்டையும் போட்டுக்கிட்டு, ஆமாம், அரசியல்வாதின்னு சொல்லி உலக மக்களெல்லாம் கொத்தடிமையாக ஆக்கிட்டு அவன் நல்லா குளிர் காய்வான். அதான் அந்த துண்டு போட்டவனுங்க. சரி, அதை விடு. நம்ம கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. ஏன் நான் நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் இது. ஏன்னா எட்நூறு கோடி பேர் உலகத்தில் இருக்காங்க, ஒருத்தவங்க கூட சந்தோஷமாக இல்லை. ஒரே ஒருத்தவங்க கூட. பதிமூணு குடும்பம், இருபது குடும்பம் இந்த உலகத்தையே ஆளுதுன்னு சொல்கிறான் பாருங்க. ஆமாம், பத்தாயிரம் கப்பல் வச்சுருப்பான், ஒரு லட்சம் பிளேன் வச்சுருப்பான். அந்த பையனும் பிச்சைக்கார பையன் தான், தூக்கம் வராத திருட்டு ராஸ்கல் தான். ஊரை ஏமாற்றி ஏழைகளை ஏமாற்றி வாழ்கிற அல்லக்கை தான் கார்பரேட்டு கம்பெனிக்காரனுங்க அப்படின்னு நம்ம அவன் சொல்லுவோம். அந்த கம்யூனிட்டிலையும் விடுங்க. அதற்காக கடவுள் இல்லை என்று ஆகி விடாது. இப்போ நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகத்தை செய்துவிட்டு சாமிக்கிட்ட, அதாவது கண் இல்லாத, காது இல்லாத, உயிர் இல்லாத கல் சிலை இருக்குதுல்ல, அந்த ஃபோட்டோ இருக்குது இல்லை, அதுக்கிட்ட போய் நான் ஒருத்தருக்கு துரோகம் செஞ்சிட்டேன் என்ன மன்னித்துடு சாமி என்பதற்கு பதிலாக நம்ம எல்லோரும் ஒரு பழமொழி கேள்விப்பட்டு இருப்போம். அதாவது என்னது அது? சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் கால்களில் விழுவது எப்படி ரொம்ப சிறந்தது அப்படின்னு. பாவ மன்னிப்பு கேட்பது உண்மையான சமாதானத்தை உருவாக்குங்க. பாவ மன்னிப்பு கேட்கறது கேட்டுடணுங்க, சரியா? ஒருவருக்கு துரோகத்தை பண்ணிட்டு இன்னொருத்தவங்கிட்ட போய் பரிகாரம் கேட்பதை போன்ற மடத்தனம் உலகில் வேறு எதுவும் இல்லை. அவன் இந்த பாதிரியார்கிட்ட சிலர் போய் பாவத்தை சொல்லுவான். அவர் என்ன பண்ணுவார்? பாவம் பாவத்தை மன்னிச்சுட்டாரு சொல்லிட்டு மறுபடியும் போய் பாவத்தை செய்வான். கருமம். ஸோ இந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கோ அவருக்கோ பரிகாரம் செய்கிறானே திருந்தி ஒருத்தன், இப்போ நான் இருக்கேன், உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், ஐயோ நான் திருந்தி உனக்கு வந்து நன்மை, உன் குடும்பத்துக்கு நன்மை, உனக்கு தேவையான அத்தனை உதவி, இந்த மாதிரி சர்வீஸ் நான் உனக்கு பண்ணுறேன்னு வச்சுக்க, நான் தாங்க சிறந்தவன், சரியா? ம் தன்னால் பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு உதவுகிறானே, உபகாரம் செய்கிறானே, அவனை அந்த அந்த நபர் அந்த என்னன்னு தெரியுமா, எப்படி தெரியுமா பார்ப்பாரு? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம், அந்த போய் உதவுறானே அந்த அயோக்கிய, தன்னால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த உதவும் அந்த கரங்களை எப்படி தெரியுமா பார்ப்பான்? கடவுளாய் வந்து காப்பாற்றி விட்டீர்கள் என்பான். எப்படியே கடவுள் எங்கே இருக்கிறான் பாருங்க. நான் ஒரு குடும்பத்தை அழித்து திருந்தி அந்த குடும்பத்துக்கு போய் உதவி செய்யும் பொழுது அந்த குடும்பத்தார் இவனை கடவுளாக ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ம் அதுதான் உண்மை. ஸோ கடவுள் இருக்கிறான்ப்பா மது மனித உருவத்தில். அதனால் ஏதாவது ஒரு குடும்பத்தை நீ ஏமாற்றிட்டிய, இந்த அரசாங்கம் இந்த மக்களெல்லாம் ஏமாத்திடுச்சுல்ல, சரி ஒன்றும் இல்லை, அப்படியே மக்களுக்கு நல்லது செய், மக்கள் உன்னை கடவுள் சொல்லுவாங்க.